சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆனா பிரஸ் மீடியா நண்பர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சந்தோஷம் ஒரு ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி ஆக்குறது உங்களுடைய பிரசன்ஸ் ஃபர்ஸ்ட் டே ஆஃப் தி இயர் ஆஸ் ஆர்டிஸ்ட் ஒரு சினிமா சார்ந்த இந்த குழு எல்லாரும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு அதுக்கு லாரா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஒரு புது டீமோட ஒரு ஆனஸ்டான முயற்சி பிரஸ் மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில அவங்களோட கமெண்ட்ஸு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்டு இருக்கோம் அனைத்து வீடியோ நண்பர்களுக்கும் இரவு நேர வணக்கங்கள் என்ன மாதிரி ஒரு சாமானியன் ஒரு படத்தை கொண்டுட்டு வரணும்னா எங்க டீம் அசோக் சார் வரிக் சார் என்னோட டைரக்டர் மணிமூர்த்தி மியூசிக் டைரக்டர் அதை எல்லாரும் உடைய உழைப்பு தான் என்ன இந்த இடத்துல உட்கார வச்சிருக்குது இவரோட உழைப்பு இல்லாம நான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்க முடியாது அவருக்கு நன்றி இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க நீங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போனீங்களோ அப்பதான் இந்த மாதிரி சாமானியங்கள் அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு முன் வருவாங்க நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் இனிய ஆங்கில தமிழ் ஆங்கில புத்தாண்டின வாழ்த்துக்கள் எல்லாரையும் இந்த புத்தாண்டு அன்னைக்கு மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் லாரா திரைப்படத்தோட ஃப்ரெஷ் ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது ஒரு நம்ம ப்ரொடியூசரோட ஒரு முயற்சி ஒரு கனவு அந்த கனவு இப்போ முன்னாடி பிரசன்ட் பண்ணியிருக்கு இதோட சக்சஸ் வச்ச ஒரு மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று நான் யூனோ ஐ ட்ரீம் கம்ஸ் ட்ரூ அவர் அது ஏற்கனவே ஒரு ஆன் சொல்லியிருக்காரு சக்ஸஸ் இன்னும் நிறைய படங்கள் எடுப்பேன் அப்படின்னு ஸோ அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் வந்து இந்த படம் பார்த்து உங்களோட கருத்துக்களை உங்களோட வியூ பாயிண்ட்ஸை பகிர்ந்துட்டு படம் மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாகும் என்று நின்றேன் தேங்க்யூ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் திலீப் குமார் இந்த படத்துல சத்யான்ற ஒரு கேரக்டர் பேசிக்கலா தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய எல்லாம் எனக்கு மணிமூர்த்தி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நிறைய நிறைய கலைஞர்கள் எவ்வளவு ஆடிஷன்ஸ் அட்டன் பண்றோம் ஆனா ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல இந்த நேர படத்துல வந்து இன்னும் சம்பவத்தை வச்சு ஒரு மையமா கேரக்டர் கதாபாத்திரமா நாங்க எல்லாரும் மாறணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்தோம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படத்துக்காக நாங்கள் வந்து உழைச்சி இது பண்ணியிருக்கோம் ஸோ அவுட்புட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு டெபியூட் படம் ஸோ உங்கள் மக்களாக நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் ஸோ இந்த மாதிரி எங்களால் சின்ன சின்ன கல்விகள் இப்போ வளர்ந்து அந்த வளர்ந்து வர ஒரு ஸ்டேஜ்ல தான் நாங்கள் இருக்கோம் ஸோ உங்க மாதிரி ஒரு மீடியா சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமான தேவையாக நான் கரு கருதுறேன் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கார்த்திகேசன் சார் அந்த டைரக்டர் மணிமூர்த்தி சார் அதே மாதிரி கூட டேரக்டர் எங்கள் ஆல்பர்ட் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே நீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாரும் அது இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஆஹ் இந்த கே ஜயான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கல லாரான்ற படத்துல நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர் யாருமே அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவங்களோட சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மனுமூர்த்தி சார் டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி அவர் இல்லைனா இது நடந்திருக்காது ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன் எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல் ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் நிஜமையா ரொம்ப நல்லா இருக்கு என்னை வந்து படம் பாக்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம் பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் மீடியா அவங்க சப்போர்ட் இங்க எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்க சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் மணிமூர்த்தி இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்தோட முதல் நாள் உங்க கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு புத்தாண்டு இந்த ஒரு வாய்ப்பு நாங்கள் எதிர்பார்த்தது இல்லை ஆனா இந்த நாள் இப்படி அமையணும்னு இருந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் வந்ததுக்கு உங்களுடைய நீண்ட நாளை இங்க செலவி உங்களுக்கும் நன்றிகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் எங்க டீம் குரு ப்ரொடியூசர் ஆர்டிஸ்ட் அண்டு டெக்னீஷியன் கடவுள் நிலை எங்களுடைய அசிஸ்டன்ட் வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம் ஸோ எல்லாரோட உழைப்பும் இதுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு அண்டு அசோக் சார் அண்ட் வர்கீ சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி எங்களுக்கு ஒவ்வொரு ஆர்ட்டிஸ்ட்டுமே ரொம்பவே டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணாங்க தேங்க்ஸ் டூ வாள் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எங்களோட எடிட்டர் டிசைனர் மியூசிக் டைரக்டர் கேமராமேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க் யூ ஹாய் என் பேர் ரபுஷாங் குமார் இந்த படத்துக்கு மியூசிக் டேரக்டராக இருக்கேன் இது என்னோட அஃபிஷியலாக ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகிற படம் ஸோ தேங்க்ஸ் டூ மணிமூர்த்தி அண்ட் ப்ரொடியூசர் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நீங்கள் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் எதாவது இருந்துச்சுன்னா அடுத்த படத்துல நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம் ஸோ தேங்க்யூ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு எல்லாரும் அதை படம் வந்து பாக்குறேன் அது எங்களுக்கு பெரிய இதா இருக்கு தேங்க்யூ என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கேன் கூட நடிச்ச வர்ஷினி திலீப் பிரபாலா எல்லாரும் டெஸ்ட் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க டேரக்டர் சார் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சி பண்ணேன் இந்த கேரக்டரை அது ஸ்க்ரீன்ல தெரியுது நான் நம்புறேன் நல்லா இருந்தது எனக்கும் பாக்குறதுக்கு நல்ல ஸ்கோப் இருந்தது இந்த படத்துல ஒரு சின்ன சின்ன ரோல்ஸும் நிறைய பண்ணியிருக்கேன் படங்கள்ல பட் இது வந்து ரொம்ப ஸ்கோப் நல்ல ஒரு ஸ்கோப்போட இந்த கேரக்டர் இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த கார்த்திதீசன் சார் அவர்களுக்கும் மணிமூர்த்தி சார் வரைக்கும் நன்றி உங்க மீடியா சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம் எல்லாம் நல்லபடியாக போகும்ன்ற நம்பிக்கை இருக்கு ஹாப்பி நியூஸ் தேங்க்யூ ஹாய் இங்க வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த படம் பண்ணிருக்கேன் என்னோட ஃபர்ஸ்ட் படம் கூட நான் எப்படி பண்ணிருக்கேங்கறது நீங்க மக்களாகி நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா என்னுடைய டைரக்டர் அப்புறம் ப்ரொடியூசர்ஸா ஓ டேரக்டர்ஸா அப்புறம் மியூசிக் டேரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் நிறைய விஷயங்கள் செதுக்குனதுனால இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்ததுல இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வர்ற புதுசா நாங்க வர கலைஞர்ஸ் எல்லாம் தான் மேல மேல நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே சார் வந்து சூப்பரா கேரக்டர் பண்ணியிருக்காங்க அசோக் சார் வர்கீஸ் சார் எல்லாருக்குமே நல்லா ஸ்கோப் இருக்கு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க சாரி என்னோட பேர் வந்து பாலா உண்மையான பேரு என்னோட கேரக்டர் பேரு லாரன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்

தனித்தனியாக ட்ரெஸ் இருக்கும் ஸோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசாக ட்ராவல் இருக்காது ஆனால் ஸ்க்ரீன் பேர் நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன் ஸோ ஆர்டிஸ்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது அப்படிங்கும்போது அவங்களுக்கு கதையே பெருசாக புரியல நான் சொந்த வச்சு அப்படியே பண்ணியிருக்காங்க அதனால பெருசாக டைட்டில் ஃபைனாக பார்த்துக்கலாம் அவங்க மெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த அதையும் மாத்தலை ஆரம்பத்துலேயும் முடிவு பண்ணதான் அதை அப்படியே கரெக்டாக வச்சிட்டோம் தேங்க்யூ நன்றி மேம் எனக்கு வந்து அந்த அந்த ஒரு தொடர்புல இருப்பாங்கன்ற மாதிரி பண்ணிருக்கோம் இவர் வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு முஸ்லிமா இருந்து ஒரு அரசியல்வாதி அதுவும் எந்த விதத்திலும் கரெக்ட் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பொண்ணு சம்பந்தமையில ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆஷம் லெவலுக்கு போயிருக்கு

நம்மளுடைய என்ன தொடர்பு உனக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலம் என்ன ஆகும் இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு திறத்து விடப்பட்டதுனாலதான் அந்த பெரியாமல் இல்லாத்தையும் நீத்த வச்சிருக்க இன்னும் இங்கரையும் தொடர்த்து விட்டானா என்ன பண்ணுவ கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவர வச்சிட்டோம் அவர்களோட ஜாலியான பர்சன் இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணிருக்கோம் அவரு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு ஃபர்ஸ்ட் இயர்ன்றதுனால இல்ல இல்ல அந்த ஷாட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்களேன் அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது ஏன்னா இல்ல சத்தியமா ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது எனக்கு பெஸ்டா வரணுன்றதுனால ட்ரை பண்ணும்

இந்த படம் எடுக்கும் போது மூணு மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு 3 எனக்கு ஷூட்டிங் ஆப் சார் மொத்தம் கொடுக்கத் மொத்தம் கொடுக்க தெரியும் சார் ம் மொத்தம் நான் கொடுக்க தெரியல நான் சொல்லவே இல்லையா சார் மொத்தம் கொடுக்க பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார் அது பின்னாடி யாரோ நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது இல்ல லைட்டிங் எதாவது திருப்பி நாங்க ஒரு ஒரு சீன்ல வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க ஃபேஸ் கேமரா பேஸ் பண்ணிருக்காங்க நான் சைட்ல இருந்து மேல ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும் சோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒண்ணு ஆகுது ஒரு டைம் நாங்க மிஸ் பண்றோம் அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார் அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல பக்கத்துல ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார் सर का किस नाम है आईडी पर सर आईडी के, के लिए आदर है कल्याण आना नाला ना सर पता तो वीट लेंगे और बात ना करना तेरी है वीट लेना तेरी है सर मैं तो सीन पानी के तेरी है इलेंग सर एक्चुअली अंदर कैरेक्टर डिजाइन पन बोल दे यहाँ फ्रेंड पेर मेहरूफ டக்குன்னு அது தோணுச்சு இந்த படத்துல வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன் இன்ஸ்பெக்டருக்குமே அவரோட ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன் அது ஏன் மாத்தணும்னு எனக்கு பெருசாக தோணலை ஓகே அப்படியே இருக்கட்டும் லைவா அது ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியா ரிஜிஸ்டர் ஆகும் ஒருவேளை கேரக்டரா வரும்போது கார்த்திகேசன் பேர் பதிவு பண்றதுக்காக தான் அவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டாரு அதே போல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேம் யூஸ் பண்ணியிருப்பேன் அதுக்கு போல எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தாரு அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சுட்டேன் அந்த மாதிரி வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் போயிட்டாரு அவ்வளவுதான் அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு நாங்க தேவைப்படுச்சு அந்த அல்லா பாடல் அடுத்த அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள் சோ கனெக்ட் பண்ணும்போது இது பெட்டரா இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த வேரியேஷன் அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்டுக்கும் நிறைய எனக்கு ஆச்சு என்ன என்னதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படியே வச்சு

அந்த கதைக்கு தேவைப்படுச்சு இது வந்து பாத்தீங்கன்னா நாட் ஆஃப் த ஸ்டோரி ப்ரொடியூசர் சொன்னாரு அதை வந்து நான் பல திரைக்கதைகளோட திரைக்கதை அமைச்சேன் என்னோட கிரியேட்டிவிட்டியில அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கரா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் உடன்பட குறைவாக இருந்தது அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சர் பாதி கட் பண்ணிட்டாங்க இவ்வளவு வேண்டாம்னு சொல்லி நான் விஷுவல எதையுமே அதுல காட்ட விரும்பல அதனால எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தல அப்படின்னு எனக்கு அவ்வளவுதான் இன்ட்ரஸ்ட் கம்மியா இருந்தது சொல்லுங்க சார் இந்த கேரக்டருங்க சார் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் ஃபர்ஸ்ட் இல்லை நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நடிக்க ட்ரை பண்ண எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர் ஒரு லேபர் கான்டக்ட் எடுத்து மெட்டியல் எடுத்து ஒரு பில்டர் ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன் நான் நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணு ஆசைப்படுவேன் ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல நைன்டி டூல வந்து எங்கூர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர் பத்தி உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஜாலியான ஊரு நூறுவா இருக்கும் ஜாலியா இருப்பான் பத்தாயிரம் ரூபாய் ஜாலியா இருப்பான் காரைக்கால் அவங்களுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு சாயம் கிடைக்கும் இருபது ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும் அங்கே ஃபுல் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் நான் வந்து ஃபருக்கும் மரக்காய வந்து பார்த்துட்டே இருந்தேன் அவரு சாயலும் நம்ம சாரு சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம் அதோடய அவருக்கு தெரியும் ஃபருக்கும் மரக்காய் யாரு அவரு காரைக்கால் தான் அவரு அவருக்கு தெரியும் எங்கூர்ல பாத்தீங்கன்னா காரைக்கால் அமர் கோயில் ஃபேமஸ் ஆனா மாதா கோயிலும் ஃபேமஸ் பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்க ஊர்ல இப்ப ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம பொண்ணு அதான் சார் அதான் மாதம் திருவிழா சொன்னாங்க காரைக்கால் அம்மையார் கோவில் திருவிழா அது மாதிரி இந்த மாத எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எம்மனும் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்கால்ல இருக்கும் என்னுடைய பார்வையில வந்து எல்லாருமே படத்துல இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இந்த மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கறத அவட்ட நான் கன்வே பண்ணேன் சரி சார் இல்ல இல்ல அடுத்த வருத்த படத்துல நான் என்ன பண்றேன் சார்

எனக்கு சின்ன தெரியும் சார் கன்சூஷன் ஈஸியாக ஹாண்டில் பண்ணேன் அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வடி சார் அசோக் சார் நம்ம டீம் இருந்தா எனக்கு நம்ம டீம் சப்போர்ட்டா இருந்தாலும் கொண்டு வந்து நான் ஒரு சின்ன ஒரு ஒரு பில்டர் தான் பெரிய ஆள் கிடையாது இங்க சாரிகாரம் வளசல் பார்க்கும் கோடம்பாக்கம் புளிவகம் பவரம் எல்லாம் சமைக்கும் போதெல்லாம் சுத்தின தான் நான் சென்னை பத்தி தெரியும் ஷூ எல்லாம் கல்வி போயிட்டாங்க ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு வேணும்னு எனக்கு அது சென்னை பத்தி தெரியும் அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்திருக்கிறேன் எனக்கு அதனால நம்மளோட சேர அமர்த்த முடியாது நஷ்டம் வராது சார் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன தெரிஞ்சா வந்துருக்கிறேன் நஷ்டம் வராது கன்ஃபார்ம் இருக்கு ஓகே ஓகே சரி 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 சார் சரி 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 சார் சரி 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 சரிங்க Thank you sir thank you thank you so much